ரோகிணி அப்படியே வந்து ஒரு மிகப்பெரிய வில்லி மாதிரி ஆரம்பத்தில் காமிச்சாங்க. அப்படியே பயங்கரமாக பிளான் பண்ணுவாங்க, சூப்பராக வந்து எல்லாத்தையும் செயல்படுத்துவாங்க. இந்த படங்களில் நியூஸ்லலாம் வந்து நம்ம சில பேர் பார்ப்பாங்க, இந்த கான் கேர்ள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா வந்து நிறைய பேரை ஏமாத்துறவங்க, ஏமாத்துறது மூலமாக வந்து அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறவங்க இதெல்லாம் காமிப்பாங்க. நமக்கு முத முதல்ல ரோகிணியை காமிக்கும் போதே எப்படி காமிச்சாங்கன்னா, விஜயா கிட்டக்க அவங்க வந்து எனக்கு பெட்ரோல் இல்லை, ஆனால் அவங்கள ட்ராப் பண்ணணும்னு நினைக்கிறேன், பாவம் நீங்கள் அப்படின்னு சொல்லி கதையை விட்டு அவங்கள வந்து ஏற்றி அவங்க காசுலேயே பெட்ரோல் டேங்கை ஃபுல் பண்ணுறது தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீனாகவே இருந்துச்சு. அப்போ இருந்தே வந்து அவங்க வந்து தன்னை இது பண்ணுறதுக்காக, தன்னுடைய ஆதாயத்துக்காக என்ன வேணாலும் பொய் சொல்லுவாங்கன்னு தான் காமிச்சாங்க. இப்போ ஆனால் வந்து அப்படியே அவங்க ஒரு விக்டிம் மாதிரி, அவங்க எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற மாதிரி, இந்த பக்கம் வித்யாவோட வீட்டில் தங்க முடியாது, மகேஸ்வரி வீட்டில் தங்க முடியாது, பார்வதி வீட்டில் பார்வதி நானும் விஜயாவும் என்னைக்கு இருந்தாலும் முப்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தங்க முடியாதுன்ட்டாங்க அப்படின்னு எல்லா பக்கமும் தங்காமல் இருக்க, அப்போ வேற வழி இல்லாமல் அடைக்கலம் போகிற இடம் எதுன்னு வந்து பார்த்தா சிந்தாமணியோட வீட்டில். ஆனால் இவங்க செஞ்ச தப்பெல்லாம் விட்டுட்டு முத்து மீனாவை பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்ட்டி அடிச்சு அந்த பக்கமாக வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண சிந்தாமணி என்ன பண்ண போறாங்களாம், இதை வச்சு வந்து அந்த வீட்டை வந்து அபகரிக்க போறாங்களாம். எது அந்த வீட்டை? சரி, ஓ ஓகே, கீழே மேலே இருக்கு, இடம் இருக்குங்கிறனால பெரிய வீடா இருக்கு, அப்படியே அபகரிக்க போறோம்னா அவங்க திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து பாம்புக்கு பால் வார்த்த மாதிரி இந்த பக்கம் விஜயா வேற சிந்தாமணி கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு ட்ராக் ஒன்று ஓடுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முத்து இன்னைக்கு கரெக்டாக பேசுறாரு, ப்ராப்பராக பேசுறாரு. ஏமா நீ ஒரு தடவை முத தடவை பொய் சொன்ன மாதிரி இல்லை, உன் தங்கச்சி விஷயத்துலையும் இப்படி தான் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ என்னன்னா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்கிற, கேட்டால் நான் நியாயத்தோட தானே பண்ணியிருப்பேன், நான் ரொம்ப நல்லவ தானே அப்படின்னு. அதுலேயும் வேற என்ன சொன்னேன், இல்லை ரோகிணியும் கிறிஷும் வந்து இறந்துருவேனாங்க அப்படின்லாம் பேசினியே, இப்போ எங்கே ரோகிணி நல்லா தானே இருக்கு, ஒன்றும் நடக்கலையே. அந்த மாதிரி யாரை எப்படி ஜட்ஜ் பண்ணணும்னு தெரியலன்னா நீ எல்லாம் என்ன விவரமாக இருந்து என்ன பிரயோஜனம், நீ பிஸ்னஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்னு திட்டி விட்டாரு முத்து. பரவாயில்ல முத்து, கரெக்டாக பேசுறீங்க தான் தோணுச்சு நமக்கு. மீனா மேலாம் எனக்கு வந்து ஒரு அனுதாபம்லாம் வர மாதிரி தோணல. உங்களுக்கு எதுவும் அனுதாபம் வருதா மீனா மேலே அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், நான் நல்லா இல்லாதனா அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுறது. மனோஜ் வந்து அப்படியே வந்து இன்னமும் மனசுடைஞ்சு போய் அப்படியே மனசை வெறுத்து போய் அவருடைய வலியை வந்து காமிக்கிறது. எல்லாருமே நம்ம பார்த்து சிரிக்கிறாங்க, கை கொட்டி சிரிக்கிறாங்க, இப்படி ஏமாந்துட்டோமேனு யோசிக்கிறது ஒரு பக்கம்னா, இப்போ மீனாவை காலி பண்ணுறதுக்கு, அதாவது வீட்டை விட்டு மட்டும் இல்லை உலகத்தை விட்டே காலி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் முயற்சிகள்ல இப்போ ரோகிணி இறங்க போகிறாங்களா, அவங்க என்ன செய்ய போகிறாங்க? கிறிஷ் எத்தனை நாள் டூருக்கு போயிருக்காரு? நாலாம் கிளாஸ் படிக்கிற பையனா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கூட்டு போயிருப்பாங்களா? அது நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, அவர் வந்திருக்கணுமே, வந்தால் எங்கே இருக்க போறாருன்னு பல கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணி ஒரு வீடு, ஒரு அவங்க கையில் வந்து ஒரு வேலை இருக்குது, அவங்க ஒரு பியூட்டி பார்லரில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வேலைக்கு போகிற மாதிரியே காமிக்கல ரொம்ப நாளாவே. அது வெளில அந்த ஆர்டர் தான் எடுத்த மாதிரி இருந்துச்சு. வெளில அந்த ஆர்டர்னா காசு நிறைய வரணும், அவங்க கையில் பத்து பைசா காசே இல்லாத மாதிரி தான் நிலைமைக்கு வந்துட்டாங்களா என்ன ஏதுங்கிறது நமக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையில் போகிற லாஜிக்கை பற்றியும் நடக்கிற விஷயங்களை பற்றியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். ரோஹிணி விஷயத்தை என்ன நினைக்கலாம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பார்க்கறதுலேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுங்கிறத சொல்லிட்டு மறக்காம இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.